ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா வியூவர்ஸுக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரே வீடியோவில் இரநூறு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆனாங்க. அதை பற்றி தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, லாங் வீடியோ இல்லாமல் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் ரீச் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் ரீச் வரும். ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் போடக்கூடாது, லாங் வீடியோஸும் சேர்த்து போடணும். இப்போ நீங்கள் ஒரு லாங் வீடியோஸ் போடுறீங்கன்னா அதுக்கு ரீச் அதிகமாகாது. ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா சாதாரண சிம்பிள் ஷார்ட்ஸ் கூட உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் வியூஸை கடந்து போகும். அதனால தான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிங்கன்னா இரநூறு சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்துச்சு. அதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இப்போ வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணால் என்ன பண்ண ஆகணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து புதுசு புதுசாக உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க. அதனால் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாக வரும், சேனலும் கொஞ்சம் க்ரோத் ஆகும். இதுதான் உங்களோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா க்ரோ வந்ததுன்னா வாட்ச் டைம் வரும் அப்படின்னு நினைப்பீங்க சில பேர். ஆனால் அதுதான் தப்பு. நீங்கள் லாங் வீடியோஸ் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வாட்ச் வீடியோ வாட்ச் ஹவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகி சேனல் வந்து மானிட்டைசிங் ஆகும். அதனால் நீங்கள் வந்து லாங் வீடியோஸும் போடணும், ஷார்ட்ஸ் வீடியோஸும் போடணும் அப்படின்னு பார்த்துங்க. அப்போ ஷார்ட்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு எடிட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது, கொஞ்சம் நேரத்தில் எடிட் பண்ணி முடிச்சுக்கலாம். அதனால் நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம். ஒரு லாங் வீடியோ போட்டாங்க அப்படின்னா ரீச்சு க்ரோத்தோ ரெண்டுத்துக்குமே வந்து வந்து ஈக்குவலாக க்ரோத் ஆகும் உங்களுக்கு. அதை பற்றி பிரச்சனை இல்லை உங்களுக்கு. அதனால் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் கண்டிப்பாக ரீச் வரும். எனக்கும் இது மாதிரி தான் வந்துச்சு. உங்களுக்கான ப்ரூஃபும் நான் சேனலில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் ஸ்க்ரீனில். இதுதான் உங்கள் ஃப்யூச்சர் க்ரோத்து மானிட்டைசேஷனுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் லாங் வீடியோஸும் மஸ்ட்டு ட்ரை பண்ணணும். அவ்வளோதான். இது போல் வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.